Hi hello friends, welcome to Shanthi's vlog. நம்ம விலாக்ஸில் இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் மெனு என்ன அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்லலாம் என்ன சாட்டர்டே லஞ்ச் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சுட சுட சூடான சாதம்ங்க. சூடான சாதத்துக்கு நிறையா பேரோட அல்டிமேட் ஃபேவரேட் இந்த குழம்புன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த குழம்பு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா நிறைய மொச்சக்கொட்டை, கருவாடு, கருணக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கருணா கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேங்க. பாருங்களேன், நிறைய கருவாடு மொச்சக்கொட்டை போட்டிருந்தேன். இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு சைடிஷ் கேரட் முட்டை போட்டு பொரியல் பண்ணியிருந்தேங்க. அந்த கேரட் முட்டை போட்ட பொரியல், அதுக்கடுத்து வல்லக்கீரை கொஞ்சம் கிடச்சது, அதை தேங்காய் பூ போட்டு அது கொஞ்சம் பொரியல் பண்ணிட்டேன். இவ்வளோ தாங்க. இதுதான் எங்களோட சிம்பிளான லன்ச் மெனு. ரொம்ப சூப்பரான லன்ச் மெனுவாக இருந்தது இன்றைக்கி. இந்த லன்ச் மெனு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.